Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வந்து ஒரு tea பார்க்க போகிறோம். Hibiscus tea வந்து எப்படி செய்யலாம் அப்படின்னு பார்க்க போகிறோம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா செம்பருத்தி இலைகள், ரெண்டு செம்பருத்தி, சின்ன செம்பருத்தி எடுத்திருக்கேன். அதோட இலைகளை வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். ப்ளஸ் ஒரு சின்ன துண்டு இஞ்சி எடுத்திருக்கேன். ஸோ இதை வச்சு நம்ம செம்பருத்தி tea வந்து எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இந்த செம்பருத்தி tea பார்த்திங்கன்னா ரொம்ப ஹெல்த்தியான tea. ஃபஸ்ட்டு ஒரு சாஸ்பேன் வச்சுக்கலாம். ஸோ அதில் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ தண்ணி வந்து கொஞ்சம் கொதிக்க ஆரம்பிக்குது. இப்போ வந்து இந்த செம்பருத்தி இதழ்களை நம்ம உள்ளே போட்டுடலாம். இது நல்லா கொதிக்கும் போது என்ன ஆகும் அப்படின்னா, உங்களுக்கு இந்த இதழ்கள் ஃபுல்லாக இதழில் இருக்கிற அந்த சாறு எல்லாமே வந்து அதோட நியூட்ரியன்ஸ், அதோட சக்தி எல்லாமே வந்து அந்த தண்ணியில் இறங்கும். இது பார்த்தீங்கன்னா உங்களோட அந்த லீஃப் பாருங்கள், எவ்வளோ செவப்பாக போட்டிருந்தோம், அதோட கலர் எல்லாமே வந்து அப்சர்வ் ஆகி கீழே வந்து அந்த தண்ணியில் போயிடுச்சு. ஸோ இது கூடவே நம்ம வந்து ஒரு துண்டு இஞ்சி போட்டுக்கலாம். கூடவே கொஞ்சம் இஞ்சி போட்டுக்கலாம். ஸோ இதுவும் நல்லா கொஞ்சம் கொதிக்கட்டும். இப்போ நல்லா கொதிச்சிருச்சு. இதை நம்ம ஸ்ட்ரெயின் பண்ணிடலாம். சூப்பரான Hibiscus செம்பருத்தி tea வந்து ரெடி ஆயிடுச்சு. இது உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து நாட்டு சக்கரை கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். ஸ்வீட்னஸ் வேணுங்கிறவங்க நாட்டு சக்கரையோ இல்லை தேனோ கலந்து சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். இது இப்படியே சாப்பிட்டீங்கன்னா இன்னும் நல்ல பெனிஃபிட்ஸ். பட் ஸ்டில் நீங்கள் வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து நாட்டு சக்கரை இல்லாட்டி தேன் கலந்து சாப்பிட்டுக்கலாம். ஸோ இந்த tea, Hibiscus tea குடிக்கிறதுனால என்ன பலன்கள்னு பார்த்தீங்கன்னா, இதில் வந்து நல்ல ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்குது. ஸோ அதனால் வந்து நமக்கு நல்ல கொலஸ்ட்ராலை வந்து ரெடியூஸ் பண்ணும். அது மட்டும் இல்லாமல் டைஜஷனுக்கு ரொம்ப நல்லது. ப்ளஸ் உங்களுக்கு வந்து நல்லா வந்து உங்களுக்கு பசியை தூண்டக்கூடிய ஆற்றல் இந்த டீக்கு உண்டு. இது டெய்லி நீங்கள் மார்னிங் வந்து சாப்பிட்டு வரலாம். பிளட் சுகரை வந்து ரெடியூஸ் பண்ணுறக்கும் இந்த tea வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து ஆன்டி பாக்டீரியல் இருக்குது. ஸோ அதனால் வந்து உங்களுக்கு இந்த tea குடிக்கிறதுனால கோல்டு, காஃப் இதெல்லாம் வந்து உங்களுக்கு வராமல் இருக்கும். ஃபீவரை கண்ட்ரோல் பண்ணுறக்கும் இந்த டீயில் வந்து உங்களுக்கு சத்தெல்லாம் இருக்குது. ஸோ இந்த tea வந்து நீங்களும் செஞ்சு ரொம்ப ஈஸி தான். நீங்கள் செஞ்சு நீங்களும் பலனடைங்க. இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.